Hello friends, welcome to Engal Veettu Samayal. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இது ஒரு Sunday vlog தான். Sunday மார்னிங் வந்து எழுந்த உடனே வந்து ஃபஸ்ட்டு உழவர் சந்தை வந்து கிளம்பி போயிட்டு வந்தாச்சு. தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே 1 வீக்குக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில் மார்னிங் வந்து போகும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னாலுமே ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். பீக்கங்காய் வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. 2 காய் சேர்ந்தே வந்து 1 கேஜிக்கு பக்கமாக வந்துருந்தது. புதினா, கொத்தமல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் அம்மா வந்து பீக்கங்காய் செய்யும்போது சொல்லுவாங்க, ரொம்பவே கசப்பு வரும், ஒவ்வொரு காயில் வந்து லைட்டாக கசப்பு வந்துச்சு அப்படின்னா எல்லா காயிலையுமே வந்து அந்த கசப்பு ஏறிடும், பார்த்து தான் கட் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஹைப்ரிட்ங்கனால எந்த ஒரு கசப்புமே வரதில்லை. ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட்டும் வரதில்லை. இன்றைக்கி Sunday வந்து பர்ச்சேஸ் போகிற வேலை இருந்துச்சு. அதனால் டிஃபன் லஞ்ச் ரெண்டுமே சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு மசாலா அரைச்சி வைக்கிற முட்டை குழம்பு தான் செஞ்சிட்ருந்தேன். இந்த ரெசிபி வந்து நம்மளோட சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். மசாலாவுக்கு வந்து வெங்காயம், மிளகாய், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே வறுத்துட்டு தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கணும். கூடவே மல்லித்தூளும் சேர்த்துக்கணும். அரைச்சிட்டு வெங்காயம் வதக்கி விட்டுட்டு அது கூட இந்த மசாலா சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றியுமே செய்யலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வேக வச்சு தான் செஞ்சேன். ஏன்னா மதியம் லஞ்சுக்குமே தேவைங்கிறதுனால அந்த ஸ்மெல் வந்துடும். உடச்சி ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா அப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மதியம் சாப்பிடும்போது லைட்டாக ஸ்மெல் எடுத்த மாதிரி ஆகிடும். அதனால நான் இன்றைக்கி வேக வச்சு தான் சேர்த்துக்கிட்டேன். தோசைக்காக தான் வந்து மார்னிங் வந்து முட்டை குழம்பு வச்சேன். இதைவே வந்து லஞ்சுக்கு சாதத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தோசை ஊற்றிட்டு இருந்தேன். மாவு வந்து ஃபஸ்ட் நாள் தான் ஆட்டி வச்சுருந்தேன், நல்லா புளிச்சு வந்திருந்தது. தோசைக்கு தேவையான அளவு மாவு மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து வேற ஒரு பாக்ஸில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு மாற்றிட்டு இருந்தேன். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணல அப்படின்னா தோசை வந்து அந்த அரிசி மாவு தனியாக கீழே இறங்கின மாதிரி ஆகிடுது, நல்லாவே இருக்கிறதில்ல. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேற ஒரு பாக்ஸுக்கு மாற்றியாச்சு. இது வந்து எனக்கு ஒரு 5 டேஸ்க்கு வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு வந்து இட்லி ஊற்றணும், ரெண்டாவது நாள் வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் நாளே வந்து தோசை தான் மேக்ஸிமம் வந்து எங்கள் வீட்டில் தோசை தான் ஊற்றிட்டுருக்கோம். இட்லி எப்போவாவது ஒரு டைம் தான் ஊற்றுற மாதிரி இருக்குது. யாருக்குமே இட்லி அந்தளவுக்கு பிடிக்கிறதில்ல. தோசைக்கு வந்து தோசைக்கல் இன்றைக்கி ரொம்பவே சொதப்பிட்டு இருந்துச்சு. நல்லா வெயிட்டான கல் தான், எப்போவுமே அப்படி ஆகாது. ஆனால் நம்ம அவசரத்துக்கு எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா எப்போவுமே இப்படி தான் ஆகும். இன்றைக்கும் வந்து தோசை வரவே இல்லை. ரொம்பவே பிடிச்சி பிடிச்சி அப்படியே வந்து ஒவ்வொரு தோசையும் பிஞ்சு பிஞ்சு வந்துட்டு இருந்துச்சு. நானும் வெங்காயம்லாம் தடவி பார்த்தா எதுவுமே செட் ஆகலை. முட்டை குழம்பு வச்சு அருமையாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு குக்கர்லேயே வந்து சாப்பாடுமே அரைச்சி வச்சிட்டேன். போயிட்டு வந்த உடனே வந்து லேட் ஆகிடும், எப்படி லன்ச் டைம் ஆகிடும், பசங்க பசிக்குதுன்னு சொல்லுவாங்கன்ட்டு.
எடுத்தோடனே வந்து சாரதாஸ் தான் போனோம். அங்கே போயிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான் போனோம். ஃபஸ்ட்டெல்லாம் அதிகமாக சாரதாஸ் போக மாட்டோம், ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் செட் ஆகிடுச்சு. சேரீ எல்லாம் அங்கே தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து சாரதாஸ் போயிட்டு அங்கே பர்ச்சேஸ் முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மழை நல்லா ஹெவியாகவே பிடிச்சிருச்சு. அதனால ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு டீ காஃபி ரெண்டுமே சூடாக வந்து ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே டீ தான், நான் எங்கே போனாலுமே காஃபி மட்டும்தான் குடிப்பேன். அதனால ரெண்டு பேரும் வேணுங்கிறது வாங்கிட்டு பசங்களுக்கு வந்து மசால் பூரி வாங்கியிருந்தோம். அந்த கடையில் டேஸ்ட் எப்போவுமே நல்லாயிருக்கும். ரெகுலராக வாங்குகிற கடை, ஒரு நார்த் இந்தியன் கடை. அதனால என்னமோ அந்த மசால் பூரி நல்லா தான் இருந்துச்சு. காஃபி வந்து ஃபில்டர் காஃபி தான் கொடுத்துருந்தாங்க. என்ன தான் நம்ம வீட்டில் எப்படி தான் போட்டு குடித்தாலும் வெளியே குடிக்கும்போது அதனோட டேஸ்ட் என்னமோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். யாராவது போட்டு கொடுத்தாவே எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதனால் வந்து காஃபி, அவருக்கு டீ ரெண்டுமே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்த உடனேயே ஒரு பார்சல் ரிசீவ் ஆயிருந்தது. அதை வந்து வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வேண்டிய ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் தான் அது. ஒரு கண்ணாடி மாட்டியிருந்தோம் ஹாலில். அந்த இடத்த வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். அந்த மிரர் வந்து வேறு இடத்துக்கு மாற்றினதுனால அந்த இடம் ரொம்பவே எம்டியாக இருந்துச்சு. அதுக்காகத்தான் இதை ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட் வந்து கம்மி தான். ரெண்டு ஐட்டம் வாங்கியிருந்தேன், ரெண்டுமே சேர்த்து 250. இது வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம ஒரு எக்ஸாம் பேட் வாங்குவோம் இல்லையா, அந்த மெட்டீரியலில் இது செஞ்சுருந்தாங்க. அந்த சீட்டில் அட்டை மாதிரி இருந்துச்சு. நனைஞ்சதுன்னா ஆனால் ஒரு மாதிரி ஆகிடும். நனையாமல் இருக்கணும். நம்ம மேக்ஸிமம் வாலில் வந்து நனையிறதுக்கு சான்ஸ் இல்லை. அந்த பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்கு வந்து அந்த கலர் நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு வாலில் ஹேங் பண்ணங்காட்டி. இன்னொன்று வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருந்துச்சு. அதுவுமே அந்த சீட் மெட்டீரியல் தான். அதில் வந்து ஒரு ஹேண்டில் வந்து லைட்டாக ஒரு சின்ன கண்ணு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது பார்க்கறதுக்குமே நல்லா இருந்துச்சு. ரெண்டுமே வந்து பேக்கிங் எல்லாம் வந்து சும்மா நார்மலாக தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஐட்டம் வந்து சூப்பராக இருந்துச்சு. உள்ளேருந்து எடுக்கும்போதே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து இப்படி நம்ம பிடிச்சோம் அப்படின்னா லைட்டாக ஆடுற மாதிரி இருந்துச்சு. அந்த கரெக்டாக அப்படியே நிற்கலை. ஆனால் செவுத்துல வந்து மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிக்கிச்சு. அந்த வாலோட வந்து அப்படியே செட் ஆகிடுச்சு. நான் கூட டபுள் சைட் டேப்க்கு இது போட்டு ஒட்டணுமா என்னமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நல்லாவே செட் ஆகிக்கிச்சு. மாட்டிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே நின்றுது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. மீஷோவில் தான் வந்து போட்டிருந்தேன் ரெண்டுமே. நீங்கள் நிறையா சர்ச் பண்ணி பாருங்கள். நல்லா கம்மி ரேட்லேயே நிறையா பீசஸ் இருந்துச்சு. ஹேங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இல்லை ஷோகேஸில் வைக்கிற மாதிரி, டிவி ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரி நிறையா வந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இதுதான் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல சும்மா ஹேங் பண்ணுறதுக்கு தான். ஹாலும் சின்ன ஹால் தான், அதனால இது வந்து நல்லாவே செட் ஆச்சு. உங்களுக்கு பெரிய ஹாலாக இருந்தால் வேணால் இது ரெண்டு வாங்கி வச்சோம் அப்படின்னா அந்த பட்டர்ஃப்ளை வந்து ரெண்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும்.
மதியம் லஞ்சுக்கு வந்து சாப்பாடு இருந்துச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டின்னருக்காக வந்து சட்னி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பலாம் அதிகமாக எதுவுமே பண்ணலை. மாவு வந்து காலையிலேயே வந்து கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன், நல்லா புளிக்கட்டும்ட்டு பணியாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு. பணியாரத்துக்கு வந்து மாவு நல்லா புளிச்சிருந்தா தான் நல்லாயிருக்கும். சட்னி வந்து ரோஜாப்பூ சட்னின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சட்னி தான் செஞ்சுட்டு இருந்தேன். தக்காளி, வரமிளகாய், பூண்டு, உப்பு மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தாளிச்சிக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ரோஜாப்பூ சட்னி அப்படின்னா ஒரு ரோஜாப்பூ வச்சு ஏதோ டிஷ் செய்வாங்க போல் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த சட்னி தான் ரோஜாப்பூ சட்னின்னு சொல்கிறாங்கன்ட்டு. இங்கே ரோட்டு கடையிலலாம் பணியாரத்துக்கு வந்து இந்த சட்னி தான் தருவாங்க எப்போவுமே. இது நல்லா அரைச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிடணும். ரொம்ப கொதிக்க வைக்கணும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா தண்ணியாட்ட தண்ணி சட்னி மாதிரி கொதிக்க வச்சிடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா லைட்டாக அந்த பச்சை வாசம் வந்துகிட்டே இருக்கும். பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பணியாரமே கார பணியாரம் வந்து எதுவும் செய்யலை, ப்ளைன் பணியாரம் தான் செஞ்சிருந்தேன். சட்னி கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ப்ளைன் பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கும் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கூடவே இட்லி பொடியும் இருந்துச்சு. முருங்கைக்கீரை இட்லி பொடி வந்து வீட்டில் தான் செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபியுமே வந்து நம்ம சேனலில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் டேஸ்ட் எதுவுமே மாறல, அப்படியே இருக்குது. பணியாரத்துக்கு முருங்கைக்கீரை பொடியும் இந்த சட்னியும் வச்சு சாப்பிட்டாச்சு. சண்டே சூப்பராக முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு thank you.